ஆனந்த் இன்ஃபோ, அறிவோம் அறியாத தகவல்களை.
Nefrosave மாத்திரையின் பயன்கள் மற்றும் பக்க விளைவுகள் என்ன தெரியுமா? நமது முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் எல்லாம் உணவே மருந்து என்று வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மருந்தே உணவு என்றவாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் இன்றைய சூழலில் உள்ள சுற்றுச்சூழல் மாசுபாடு மற்றும் உணவு பழக்க வழக்கம் போன்ற காரணங்கள் தான். மேலும் இவற்றால் உண்டான நோய்களும் தான் காரணம். அப்படி ஏற்பட்டுள்ள நோய்களினால் அவற்றுக்கு தீர்வாக அமையும் மருந்துகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து விட்டது. இப்பொழுது உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் நீங்கள் உடனடியாக மருத்துவரை அணுகி மருந்துகளை வாங்கி உட்கொள்வீர்கள். அப்படி நீங்கள் உட்கொள்ளும் மருந்துகள் பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. அதனால்தான் உங்களுக்கு பயன்படும் வகையில் இன்றைய பதிவில் Nefrosave மாத்திரையை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள போகின்றோம். அதனால் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். பொதுவாக இந்த Nefrosave மாத்திரையானது கடுமையான இருமல், மூக்கு அடைப்பு மற்றும் நாசிப்பாதையில் அதிக சளி இருப்பதால் உங்களுக்கு உண்டாகும் அதிக இரத்த கொதிப்பு பிரச்சனையை சரி செய்வதற்கு பயன்படுகிறது. மேலும் இது ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றியாக இருக்கும். இதனால் சளியை மெல்லியதாக்குகிறது மற்றும் நிரப்பப்பட்ட நாசிப்பாதைகளை சரி செய்ய பயன்படுகிறது. இது மியூகோ புரோட்டீன்களில் டிசல்பைட் பிணைப்புகளை பிரிப்பதன் வாயிலாக செயல்படுகிறது. இந்த மருந்தினை கண்டிப்பாக மருத்துவரின் ஆலோசனை பெற்ற பிறகுதான் பயன்படுத்த வேண்டும். மாறாக மருத்துவர் அளித்த அளவை விட அதிகமாகவோ குறைவாகவோ உட்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டால் பல பக்க விளைவுகள் உண்டாக நேரிடும். Nefrosave மாத்திரையை பயன்படுத்துவதால் ஏற்படும் பக்க விளைவுகள். Nefrosave மாத்திரையை பயன்படுத்துவதால் குமட்டல், வாந்தி, தொண்டை எரிச்சல், சொறி, காய்ச்சல், மூக்கு ஒழுகுதல், வயிற்று வலி, தோல் எரிச்சல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட பக்க விளைவுகள் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. அதனால் இதில் ஏதாவது ஒரு பக்க விளைவுகள் உண்டானால் உடனடியாக மருத்துவரிடம் சென்று ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்கள். முன்னெச்சரிக்கை: இந்த Nefrosave மாத்திரையை பயன்படுத்துவதற்கு முன்னால் உங்களது தற்போது பயன்படுத்தும் மருந்து பட்டியலை மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். அதேபோல் தாய்ப்பால் கொடுக்கிற பெண்கள் மற்றும் கர்ப்பமாக உள்ளவர்கள் இந்த மருந்தை பயன்படுத்தக்கூடாது. குறிப்பு: இங்கே கொடுக்கப்பட்ட தகவல்கள் மருந்தின் உப்பு உள்ளடக்கத்தை மையமாக கொண்டவை. இந்த மருந்தின் பயன்கள் மற்றும் பக்க விளைவுகள் ஒவ்வொரு நபருக்கும் மாறுபடும்.
இது போன்ற அறியாத தகவலை தெரிந்து கொள்ள நமது ஆனந்த் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.